ஃபேஸ்புக்கு எப்படி சாங் அப்லோட் பண்ண, ஃபேஸ்புக்கில் காப்பிரைட் இல்லாத சாங்கை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஃபேஸ்புக்கில் சாங் அப்லோட் பண்ணால் மணி ஷேர் ஆகுமா, ஃபேஸ்புக்கில் எப்படி தாங்க ரீல்ஸ் அப்லோட் பண்ணுறது, சாங்கை எப்படி ஃபேஸ்புக் ரீல்ஸில் அப்லோட் பண்ணுறது, ஒரு சாங்ஸை நம்மளோட ரீல்ஸுக்கு வந்து செட் பண்ண இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படி ஒரு ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் அப்லோட் பண்ணும்போது பர்ஃபெக்டான சினிமா சாங்கை ஆட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்குறேன். நான் சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன். சேம் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களுமே வந்து உங்களோட ரீல்ஸுக்கு சினிமா சாங்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபேஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டு சைடில் லோகோவில் அந்த கார்னரில் தெரியல நம்மளோட ப்ரொஃபைல், அதை கிளிக் பண்ணி நம்மளோட சேனல் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணால் ரீல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணிக்கிறோம். எனேபிள் பண்ண அப்புறம் கிரியேட் ரீல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிரியேட் ரீல்ஸில் வந்து நம்மளோட கேலரிக்கு போகும். நம்ம எந்த பாட்டை எந்த வீடியோ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோமோ அதை சூஸ் பண்ணிட்டு, இல்லை ஆடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிட்டு ஆட் மியூசிக் அப்படிங்கிறத கொடுப்போம். இதில் ரெண்டு டைப்பான மியூசிக் இருக்கும். ஒன்று வந்து ராயல்டி ஃப்ரீ மியூசிக், இன்னொன்று வந்து லைசன்ஸ் மியூசிக். இந்த ராயல்டி ஃப்ரீ மியூசிக் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ இந்த சாங்ஸ் வந்து நீங்கள் வந்து உங்களோட வீடியோக்கு அப்லோட் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லைசன்ஸ்டு மியூசிக் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த மியூசிக் ஓனர் வந்து லைசன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது யார் அப்லோட் பண்ணாலுமே அவங்க வந்து ஒன்று காப்பிரைட் கொடுக்கலாம், இல்லை அந்த சாங்குக்கான பைசா ஆட் ஆகும்ல, அதை வந்து அவங்க கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 90s Tamil song வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நமக்கு 90s song கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணதுனால சூஸ் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைசன்ஸ்டு மியூசிக்காக இருக்குது. இப்போ லைசன்ஸ் மியூசிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை அப்லோட் பண்ணிட்டா நமக்கு வந்து சேனல் வந்து பிரச்சனை வருமா, ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்களா அப்படின்லாம் யோசிக்க தேவையில்ல. நான் இப்போ லைசன்ஸ் மியூசிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து அந்த ஆடியோ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுல லைசன்ஸ் மியூசிக் தான். இந்த ஆடியோவால உங்க சேனலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மேபி உங்க சேனல்ல ரெவென்யூ ஜென்ரேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா அதை ஷேர் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரியான இதுதான் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க இந்த சாங்கை வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம், ஸ்ட்ரைக் வரவே வராது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லைசன்ஸ் மியூசிக்லேயே ரெண்டு டைப் இருக்கும் நான் சொல்லிட்டேன். ஒன்று காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் சாங்கை வந்து கிளைம் பண்ணியிருப்பாங்க. நமக்கு சாங் கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நோ ப்ராப்ளம், நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்ன சாங் பிடிக்குதோ அது கிளைமாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம சாங்கை வந்து அப்லோட் பண்ணிக்கிடலாம். இது வந்து ஒன் டைப் ஆஃப் மெத்தட். இது வந்து டைரக்டாக ஃபேஸ்புக்கில் போய் ஒரு ரீல்ஸ் அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ வந்து இதுலேயே சொல்லிடுவாங்க, இந்த சாங்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கிளைம் இருக்குது, நாங்கள் வந்து ரெவென்யூ ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் எப்படி வந்து என்னோட ஃபேஸ்புக்கு வந்து அந்த ரெவென்யூ ஷேர் ஆகாத சாங்கை மட்டும் கரெக்டாக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டையுமே வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் லிங்க் பண்ணி வச்ச உடனே என்ன பண்ணுவேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ எடுத்து அதை வந்து நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு சேம் அதே வீடியோவை நான் இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணுவேன். இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணும்போதே நான் அதில் தலைப்பு, அதுக்கு தேவையான சாங், அதுக்கு தேவையான ஹேஷ்டேக் எல்லாமே நான் இன்ஸ்டாகிராமில் கொடுப்பேன். இன்ஸ்டாகிராமில் கொடுத்த உடனே அதில் ஒரு ஆப்ஷன் காட்டும், நம்ம யூஸ் பண்ணியிருக்க சாங் வந்து ஃபேஸ்புக்கு ரெவென்யூ ஷேர் ஆகக்கூடிய கண்டென்ட்டா இல்லை காப்பிரைட் ஆன கண்டென்ட்டா, இந்த சாங் வந்து ஃபேஸ்புக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனில் வந்து நான் செக் பண்ணிட்டு ஒருவேளை ரெவென்யூ ஷேர் ஆகுது அப்படின்னு சொன்னால் நான் அதை ஃபேஸ்புக் வந்து போஸ்ட் பண்ண மாட்டேன். ரெவென்யூ ஷேர் ஆகாத சாங்ஸ் வந்து எனக்கு ஃபேஸ்புக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அது எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் பார்ட் 2 வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி பர்சனலாக ஒரு சாங்கை வந்து என்னோட ரெவென்யூ ஷேர் ஆகாத அளவுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்படி தாங்க நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காம யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க வந்து லைக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.